அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இந்த காய்கறி, தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் எனக்கு நல்லா வந்து பார்த்து வாங்கவே தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வருவார். சின்ன வயசில் எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார். எங்கள் அப்பா வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணார், கண்டிகையில் தான் வந்து மார்க்கெட்லாம் இருக்கும். நாங்கள் கிராமம், அம்மனம்பாக்கம்ன்ற வில்லேஜு. எங்கள் அப்பா வந்து வாங்கிட்டு வந்தார். எங்கள் அப்பாவுக்கு என்னன்னா, அவர் வாங்கின்னு வந்ததும் காய்கறிலாம் வாங்கின்னு வர்றாருல, பெரிய கவரு, அதை வந்து எங்கள் அம்மா பயபக்தியாக வாங்கி இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கணும். ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, கவரோடு வாங்கி அதை வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக எங்கேயோ வச்சுட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு செம்ம கோபம் வந்துடுச்சு. நல்லா வெயில் டைமில் வந்தார். நான் வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கின்னு வரேன், நீ நானும் அப்படியே வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரே சண்டை. அதை என்னால் இப்போவும் மறக்கவே முடியாது. நான் எடுத்து வைக்கிறேன் உடுப்பானா கூட எங்கள் அப்பா கேட்கவே இல்லை. அன்றைக்கி ரொம்ப கோவப்பட்டார். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காருமே. அவருக்கு வந்து இது மாதிரி காயெலாம் வாங்கின்னு வரும்போது அப்போவே நான் வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து செட்டில் பண்ணி வச்சிடணும். அப்படி இல்லை 2 மணி நேரம் 1 மணி நேரம் கழிச்சுலாம் அதை நான் எடுத்து வச்சேன்னா சண்டை தான் வரும். அதனால் நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், அவர் வந்ததும் எல்லாமே வந்து பிரித்து தக்காளி தனியாக, வெங்காயம் தனியாக எல்லாமே நான் வந்து வச்சுருவேன். வச்சா தான் நம்மளுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு கிச்சன்லேயே இப்போ ஃப்ரிட்ஜு தூக்கி வச்சுட்டேன். அதனால் எதுவுமே வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. அப்போல்லாம் வந்து இன்னொரு ரூமில் இருக்கும் ஃப்ரிட்ஜு. அதனால் மீந்தா கூட எடுத்து வைக்கணுமேனு கொஞ்சம் சோம்பேறி. ஆனால் இப்போ கிச்சன்லேயே வந்ததுனால கொஞ்சம் குழம்பு மீந்தா கூட எடுத்து வச்சுட்டு யாருன்னா வந்தால் கொடுத்துடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஆயிடுச்சு. நல்லா தான் இருக்குது கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜு வச்சுன்னு இருக்கிறது. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினேன். நிறைய காயெல்லாம் வாங்கின்னு வந்தார். கருவேப்பிலை வந்து இந்த மிட்டாய் பாக்ஸ் நல்லா இருந்தது, முட்டை மிட்டாய். எங்கள் மாமா வந்து ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எங்கள் மாமானா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன். சூப்பராக இருந்தது. நானே தான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சு விட்டேன். அது மாதிரி அந்த டப்பாவில் வந்து கருவேப்பிலை போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து காய்கறிலாம் எனக்கு வாங்க தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் சூப்பராக வாங்குவார். அவர் வாங்கின்னு வர எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சொத்தையாக இருக்காது, நல்லா பார்த்து வாங்குவார். அந்த சம்பத் அண்ணன்னு ஒரு காய்கறி கடை இருக்குது. அந்த அண்ணன் ஒரு நாள் நான் போயிட்டேன், அவர் ஒரு 10 நாள் ஊரில் இல்லை. நான் போனது, என்னம்மா பிரேம் வரலையா, நீ வந்துக்கிற, உங்கள் வீட்டுக்காரர் வந்து 8வது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கேளம்பாக்கத்தில் படித்தாராம். 8வது படிக்கிறதுலேருந்து புக்கெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ தான் வாத்தியார் ஆகிட்டார். அப்போல்லாம் புக்கெல்லாம் எடுத்து கிளாஸ் ரூமில் வச்சுட்டு அந்த பேக்லேயே அவங்க அம்மாவுக்கு காய்கறிலாம் வாங்கிட்டு போவான். 8வதுலேருந்தே பிரேம் வாங்கின்னு போவான் அப்படின்னு அந்த அண்ணன் எனக்கிட்ட சொன்னார். நீலாம் வேஸ்ட்டு, காய் உனக்கு எடுக்கவே தெரியலையே, நீ எதுக்கு வர, இரு நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரு தான் எடுத்து கொடுத்தாரு. நான் அந்த ஒரே ஒரு நாள் தான் காய்கறி வாங்க கடைக்கு போனேன். அதுக்கப்புறம் நான் போகல, அவரே வாங்கின்னு வந்துடுவார். சரி நைட் ஆயிடுச்சு, சர்ச்சுக்கு போயிட்டு வந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு, இஞ்சி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், அது எப்போவுமே வெளியே தான் இருக்கும். நிறைய இருந்தால் தான் வைப்பேன். வெங்காயம் வந்து ஒரு நாளைக்கு 2 வெங்காயம் ஆகும். காலையில் குழம்பு செய்கிறது தான் காலையில் மதியம் போவோம். நைட்டுக்கு நம்ம வேறு டிஃபனுக்கு எதுனா குழம்பு செஞ்சுப்போம். மீன் குழம்புலாம் இருந்தால் அது 3 வேளையும் அதுவே கூட போவோம். அதனால் சின்ன வெங்காயம் வாங்கின்னு வரல, மறந்துட்டார் போல். ஆனால் சொல்லி அனுப்பிச்சேன் சின்ன வெங்காயம் வாங்கின்னு வாங்கன்ட்டு. எப்போவுமே ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு 4:30 மணி 5 மணிக்கெலாம் ஃப்ரீ ஆகிடுவார், வீட்டுக்கு வந்துடுவார் 5 மணிக்கெலாம். அதனால் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் 4:30க்கெலாம் ஒரு ஃபோன் பண்ணுவேன், எங்கெங்கே இருக்கிறீங்க, என்னம்மா உனக்கு ரொம்ப அக்கறை, என்ன வேணும் அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து என்னென்ன இல்லையோ அது எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன். சொல்லலைனாலும் திட்டுவார், ஏன் இதெல்லாம் இல்லையே நீ சொல்ல மாட்டியா, சொன்னேன்னு நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்வாரு. அது வந்து மாவு, நம்ம ஃப்ரிட்ஜு இவ்வளோ தான், ரொம்பலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க மாட்டேன். தேவையான காய்கறி அதெல்லாம் மட்டும்தான். மாவு கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால பசிக்குது அப்படின்னு கேட்டால் கூட. அப்புறம் அந்த டப்பா வந்து எங்கள் அண்ணி வாங்கி கொடுத்தாங்க. இந்த 4 பாக்ஸு காய்கறிலாம் போட்டு வைப்பேன்ல, இன்னும் 2 வந்து காணும். காணும்னா எங்கேயும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி வந்து ஃபங்க்ஷன் நடந்தது, அப்போ பிரியாணி அதில் போட்டு எடுத்துன்னு போனாங்களா என்னன்னு தெரில, அந்த 2 டப்பா காணும். அதனால் கவரு வழக்கம் போல், இதுக்கு முன்னாடிலாம் டப்பாலாம் வரதுக்கு முன்னாடி கவர் தான், கவரில் போட்டு கத்திரிக்காய் வச்சுட்டேன். இப்போ மாங்காய் எங்கேயுமே கிடைக்குது, மாங்காய் முருங்கைக்காலாம் அதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே அக்காலாம் கொடுப்பாங்க. கொத்தமல்லியும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இது வந்து இடியாப்ப மாவு, அந்த சென்னா மசாலா அதெல்லாம். முட்டை வந்து காலி ஆயிடுச்சு மதியத்தோட. நீங்கள் எல்லாருமே காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்குவீங்களா, நல்லா பார்த்து வாங்குவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வந்து ஐஸ் க்யூப் கொஞ்சம் வச்சேன். எப்போவுமே வந்து ஜூஸு, இப்போ புல்லட் மிக்சி வாங்கினதுலேருந்து ஜூஸ் போடுறது, அதனால் வந்து ஐஸ் க்யூப். அப்புறம் வந்து என்னது தேங்காய். நம்ம வீட்டில் வந்து எல்லா குழம்புலையுமே, எல்லா குழம்புலனா வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பீஃப் குழம்பு எது வச்சாலும் கொஞ்சம் தேங்காய் நான் வந்து ஊற்றுவேன். மீன் குழம்புக்கு ஒன்று தான் ஊற்ற மாட்டேன். அடிக்கடி சட்னி, கார சட்னி எல்லாத்துக்குமே தேங்காய் வந்து நம்ம மரத்து பின்னாடி நம்ம மரம் இருக்குது, சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றும் பெருசாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்லேருந்து நம்ம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரீயாக தூங்கலாம். காலையில் எழுந்து 6 மணிக்கெலாம் நான் எழுந்துப்பேன். எழுந்து சமைக்க போயிடுவேன். அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீட்டாக இருக்கும் போது நம்மளுக்கு சமைக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஷேரன் என்ன வாமா தூங்கலாம் தூங்கலான்னு கூப்பிட்டு இருந்தா அவளுமே தூங்கிட்டா. அதனால் நான் வரத்துக்கு முன்னாடி அந்த அம்மா தூங்கிட்டாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நைட்டில் ரொம்ப குளிரும், எனக்கு ஏசி ஒத்துக்காது, இந்த பசங்க ஏசி ஆஃப் பண்ண மாட்டாங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்லின்னுக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வாய்ஸ் கொடுத்தா பேசுகிறேன். காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்துக்கணும்ல, என்னால் குளிர் தாங்கவே முடியாது. பெட்ஷீட்டும் போத்துக்க மாட்டேன். எனக்கு பெட்ஷீட்டு தூங்குற பழக்கம்லாம் கிடையாது. பெட்ஷீட் இல்லாமல் தான் தூங்குவேன். அதனால் எங்கள் ஏசி ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்கன்னு அவர் தூங்கிடுவார். ப்ளஸ்ஸி நான் ஆஃப் பண்ணால் கூட ப்ளஸ்ஸி எழுந்து போட்டுரும். ப்ளஸ்ஸியும் ஷேரனும் ஏசி இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் இருக்கவே மாட்டாங்க. ஷேரன் பாவம் தூங்கிடுச்சு. என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துச்சு, அம்மா வாம்மா என்னை கட்டி பிடிச்சி தூங்குமா கட்டி பிடிச்சி தூங்குமான்ட்டு. நான் கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே ஷேரன் வந்து தூங்கிட்டா. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி, இப்போ தான் சேனல் கொஞ்சம் டெவலப் ஆகின்னு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு 1000க்கு மேலே வந்ததுலேருந்து ஒரு நல்ல ரீச் இருக்குது. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் ஒரு 1K 2K அப்படின்னா 1000 பேர் 2000 பேர் பார்க்குற அளவுக்கு ஒரு வளர்ச்சி தானே, அது ஒரு சந்தோஷம் தானே. அதனால் வந்து உங்கள்கிட்ட அதை தான் சொல்லின்னு இருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்லின்னு இருக்கேன். குட் நைட் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தூங்கலாம், ட்ரெஸ் மாற்றின்னு தூங்கலான்னு பார்த்தா ப்ளஸ்ஸி வந்து எனக்கு பழம் கட் பண்ணி கொடு, ஏன்னா பூரியும் சென்னா மசாலா செஞ்சேன் நான், இவங்க சரியாக சாப்பிடலை, அதனால் எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிட்டு போனார். அதனால தான் சிரித்தேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸி வந்து ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸுன்றவர் சாத்துக்குடி ஜூஸ் கேட்டால், ஆப்பிள் கட் பண்ணி கேட்டால், சாத்துக்குடி நாளைக்கு காலையில் போட்டு கொடுக்குறேன், ஆப்பிள் மட்டும் இப்போ போட்டு தரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாங்கள் கட் பண்ணி ஜூஸ்லாம், ஜூஸ் போடல, ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டு தூங்கியாச்சு. ஏன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும்ல. நான்லாம் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் தான். 8 மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில் தான் எழுந்துப்பேன். இந்த நைட்டில் எழுந்துக்கிற பழக்கமே கிடையாது. ரொம்ப குளிர் அதிகமானால் தான் ஏசி ஆஃப் பண்ணுறதுக்காக எழுந்துப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாய் மாமாவோட பையன், அவர் நல்ல ஆர்டிஸ்ட்டு, சஞ்சீவ் செல்வகுமார், எங்கள் மாமா பையன். அவர் வந்து இறந்துட்டார். ஆனால் அவர் வந்து ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் போது, நீ எவ்வளோ இடத்துல போய் செவுத்துலலாம் எழுதுகிற, சூப்பர் டேலண்ட் உனக்கு, எங்கள் வீட்டில் வந்து படம் வரைன்னு சொல்கிறப்போ பெட்ரூமில் வரைஞ்சார். Thank you to.